Welcome to Madapalli channel. இந்த வாட்டி நான் என்ன எங்கள் வீட்டில் எப்படி கொலு வச்சுருக்கோம், எதனால் கொலு வச்சுருக்கோம் அப்படிங்கிறத நான் ஒரு ஷார்ட்டாக வந்து ஒரு ஸ்டோரி மாதிரி சொல்கிறேன். அந்த காலத்தில் வந்து மண் வீடுகள், மழை காலத்தில் மண் வந்து மண் தர ஈரமாயிடும், தர மேலே கூரையெல்லாம் ஈரமாயிடும். அதை அப்சார்ப் பண்ணுறதுக்காக மண் பொம்மைகளை வைக்கும்போது அதில் இருக்கிற ஈரப்பதமெல்லாம் இந்த மண் பொம்மைகள் உறிஞ்சிக்கும். அதனால் வந்து கொலு வைக்கிறங்கிற பழக்கத்தை ஆரம்பித்தாங்க. அம்பாளை வந்து பல விதமாக நாம் கும்பிடுறோம். அதில் ஒரு வகை தான். இன்னொரு விஷயம் என்னன்னா, கடவுளுக்கு வந்து பெண்களுக்கு எப்போவுமே பொம்மை வச்சு பெண் குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் பொம்மைன்னா ரொம்ப உயிர். நானே கூட சின்ன வயசில் பொம்மை வாங்கித்தா பொம்மை வாங்கித்தான் தான் எப்போவுமே சொல்வேன். அதே மாதிரி தான் அம்பாளுக்கு கூட பொம்மைகள் தான் உயிராம். அதனால் வந்து வேறு வேறு ரூபத்தில் கடவுளுக்கு நம்ம பொம்மை செஞ்சு அதை வந்து கொலுவாக வச்சு வழிபடும் போது அந்த கடவுள் மேலே ஒரு ஈடுபாடு, பக்தி இதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு வந்து அடிப்படையாக வருது. இதெல்லாம் நம்ம பாரம்பரியமாக பழக்கப்படுத்திட்டு வரோம். அதனால வந்து வேறு வேறு கலாச்சாரத்தில் நம்ம வந்து நம்ம ஹிந்துத்வால வந்து நிறைய இது சனாதன தர்மத்தில் வந்து நிறைய வழிமுறைகள் இருக்குது. அதில் ஒரு வகையான வழிபாடு தான் இந்த சாக்த வழிபாடு. சாக்த வழிபாடுலங்கிறது இந்த 9 நாளும் தேவியை வந்து ஒவ்வொரு வகை ரூபத்தில் நம்ம கொண்டாடுறோம். ஸோ இப்போ அங்கே பெண்கள் வந்து வெளியில் எங்கேயுமே போக மாட்டாங்க அந்த காலத்தில்.
பெண்கள் வெளியிலயும் போமாட்டாங்க இல்லையா அந்த காலத்துல?
ஸோ அவங்களுக்கு வந்து இது ஒரு நல்ல வாய்ப்பு. அவங்க வந்து வெளியில் போகிறது, 4 பேரை பார்க்கறது, நல்ல உடை உடுத்துறது, நல்ல அலங்காரம் பண்ணிக்கிறது, இதெல்லாம் வந்து அவங்களுக்கு அந்த காலத்தில் இது ஒரு நல்ல ஒரு
அது மாரி கொலுவும் நல்லா அழகா அழகு நேர்த்தியா வைக்கிறது.
அழகும். கொலு வைக்கிறதுலையும் வந்து அவங்க வந்து அழகு வந்து நேர்த்தியாக வைக்கிறது, அவங்களுடைய திறமைகளை வெளிக்காட்டுறது. கொலுவுக்கு வந்தால் எல்லாரும் அப்போ பாட்டு பாடுவாங்க, நடனம் ஆடுவாங்க. அப்போ வந்து அவங்களுடைய திறமையெல்லாம் வெளிப்படும். ஸோ அதில் ஒரு சந்தோஷம். நிறைய பேர் வீட்டுக்கு வருவாங்க, அவங்களோட பழகலாம். அதுக்கப்புறம் இவங்களும் இன்னொருத்தர் வீட்டுக்கு போவாங்க, அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி கெட் டுகெதர் இந்த காலத்தில் மாடர்ன் கெட் டுகெதர், அந்த காலத்தில் இதுதான் வந்து ஒரு கெட் டுகெதர் மாதிரி இருந்தது. பூஜை புனஸ்காரம், அதில் வந்து வழிமுறைகள், இதிலெல்லாம் இன்வால்வ் ஆகும்போது மனசுக்கு ஒரு சந்தோஷமும் திருப்தியும் கிடச்சிட்டு இருந்தது.
இந்த சுண்டல் பண்றது கூட.
இந்த எதனால் சுண்டல் வைக்கிறோம், நெய்வேத்தியம் ஏன் விதவிதமாக பண்ணுறோம்? அந்த காலத்தில் வந்து கூட்டு குடும்பமாக இருந்தாங்க, வருமானம் கம்மி, ஒரு சின்ன ஃபேமிலியிலே ஒரு 10 பேர் இருப்பாங்க, கொஞ்சம்தான் இன்கம் வரும். அதில் வந்து எல்லாரும் வந்து நியூட்ரிஷியஸ் ஃபுட்டுலாம் சமைச்சு சாப்பிட்றது கஷ்டம். அதனால இந்த சீசனில் வந்து அதுவும் மழைக்காலமாக இருந்தான்னா நம்ம வந்து முறுக்கு, பல வகையான பட்சணங்கள், சுண்டல்ங்கிறதே வந்து எல்லாமே புரோட்டீன் சத்து நிறைந்தது. அதனால கொண்டக்கடலை சுண்டல், பச்சை பயிறு சுண்டல், காராமணி சுண்டல்னு விதவிதமாக சுண்டல் போட்டு கொடுக்கறதுனால நாமளும் இந்த ஹெல்த்தியாக இருக்கோம், நம்ம வீட்டுக்கு வர்றவங்களுக்கும் ஹெல்த்தியாக கொடுத்தோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் வரும். இது மட்டும் இல்லை, அந்த காலத்தில் கடலை உருண்டை பண்ணி கொடுப்பாங்க, சின்ன சின்னதாக முறுக்கு பண்ணி கொடுப்பாங்க, எள்ளு உருண்டை பண்ணி கொடுப்பாங்க.
எள்ளு உருண்ட.
இது எல்லாமே சக்தி நிறைந்த உடம்புக்கு நல்லது செய்யக்கூடிய ஒரு விதமான நெய்வேத்தியங்கள். அது நமக்கு மக்களுக்கும் போய் மற்றவங்களுக்கும் கொடுத்து நம்மளும் சாப்பிடும்போது நம்மளும் ஆரோக்கியத்தை தேடி போகிறோம்.
இப்போ உங்கள் வீட்டு கொலு பார்க்கலாமா?
இப்போ வந்து நம்ம வீட்டு கொலுவை பார்க்கலாமா? இந்த வாட்டி நான் எங்கள் வீட்டில் 7 படிக்கட் ப்ளஸ் 2 சின்ன படிக்கட் 9 படிக்கட் வச்சுருக்கேன். ஃபர்ஸ்ட் படிக்கட்டில் வந்து ராமர், சீதை, லக்ஷ்மணர், ஹனுமார் அவர் இருக்கார். அப்புறம் எப்பவும் போல நம்ம விநாயகர் நடுநாயகமாக இருக்கார். அதுக்கப்புறம் சிவன், பார்வதி கையில் குழந்தைகளோட முருகர் பிள்ளையாரோட பக்கத்தில் ராஜேஸ்வரி. ரெண்டாவது படிக்கட்டில் எல்லா அம்பாள் அவதாரம், அதோட சேர்ந்து பிள்ளையாரும் இருக்கார். லக்ஷ்மி, சரஸ்வதி, துர்கா, மாரியம்மன், மீனாட்சி, பாலா திரிபுர சுந்தரி, அன்னபூரணி எல்லாம் அம்பாள் அவதாரங்கள். மூணாவது படிக்கட்டில் முருகர் அவதாரம், அப்புறம் 2 இந்த பக்கம் ஆண்டாள், அந்த பக்கம் மைசூர் சாமுண்டேஸ்வரி, சின்ன சின்னதாக பிரம்மா, விஷ்ணு, சிவன், ஹயக்ரீவர் இவங்களை நான் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். நாலாவது படிக்கட்டில் எல்லாருக்கும் தெரிஞ்ச தசாவதாரம், அதில் நடுநாயகமாக மகாவிஷ்ணு இருக்கார். அப்புறம் அஞ்சாவது படிக்கட்டில் கிருஷ்ணலீலா என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஏதோ செட் பண்ணி வச்சுருக்கேன். கிருஷ்ணர் கோபிகாவோட உட்காந்து டான்ஸ் ஆடுறது, அப்புறம் கிருஷ்ணனுடைய குருவாயூரப்பன் அவதாரம், அப்புறம் கிருஷ்ணர் மரத்து மேலே ஏறி உட்காந்து விளையாடுறது, பழம் சாப்பிட்றது, அப்புறம் வெண்ணெய் திருடுற பாலகிருஷ்ணன், புல்லாங்குழல் ஊதுற கிருஷ்ணன், பாமா ருக்மணியோட இருக்கிற கிருஷ்ணன், அப்புறமா பாண்டுரங்கரும் ருக்மாயியும் இருக்காங்க. அஞ்சாவது படிக்கட்டில் நான் வச்சிருக்கிறது வந்து சில மிருகங்கள் அவங்களுக்கு துணையாக இருக்காங்க கடவுளர்களுக்கு. உண்ணாமலை, அண்ணாமலை, அதுக்கப்புறமா கௌரி, காஞ்சி காமாட்சி, பக்கத்தில் பாவை விளக்கு, அதுக்கப்புறம் சிவபெருமானை வழிபடுற அப்பர், சுந்தரர், மாணிக்க வாசகர், திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர் எல்லாரும் இருக்காங்க. ஆறாவது படிக்கட்டில், ஏழாவது படிக்கட்டில் மனிதர்களாக வாங்கி வாழ்ந்து தெய்வமான போன மகான்கள் இருக்கார்கள். ராமானுஜர், ராகவேந்திரர், சங்கீத மும்மூர்த்திகளான தியாகராஜர், முத்துசாமி தீட்சிதர், ஷாமா சாஸ்திரிகள். அதுக்கப்புறம் அனிமல்கள், ஓரறிவு இரண்டறிவு படித்த அனிமல்கள் இருக்காங்க. அதில் கூடவே நான் விவேகானந்தரையும் பாரதியாரையும் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் லாஸ்ட் படிக்கட்டில் செட்டியாரும் செட்டிச்சும் இருக்கா, மனிதர்கள்.
மனிதர்களே.
அவங்க வந்து வியாபாரம் பண்ணுறாங்க. இந்த பாத்திரங்கள், பித்தளை பாத்திரங்கள்லாம் அந்த காலத்தில் எங்கள் மாமியார் ஒரு 100 வருஷம் இருக்கும், பரம்பரை பரம்பரையாக எங்கள் வீட்டில் இருக்குது. ரொம்ப அழகாக அந்த காலத்தில் அவ்வளோ நல்லா பண்ணிப்பாங்க. வெண்கலம் ஃபுல்லாக சின்ன சின்ன முறுக்கு அச்சுலேருந்து கருவாமனையிலேருந்து எல்லாம் அந்த காலத்தில் பண்ண வெசல்ஸு. இது வந்து பார்க்கு செட்டப்பே நான் இந்த வாட்டி டீப்பாயில் தான் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். வந்து திருப்பதியில் எப்படி அன்னதானம் போடுறாங்க, அதுக்கப்புறம் ஒரு பக்கம் விளக்கு பூஜை நடக்குது, ஒரு பக்கம் பெருமாள் சேவை, அங்கே கும்பிடுற மக்கள். கீழே அடுத்த படிக்கட்டில் என்ன வச்சுருக்கேன்னா 2 விதமான கல்யாணங்கள். ஒரு பக்கம் மாடர்ன் மேரேஜ், ஒரு பக்கம் ட்ரெடிஷ்னல் மேரேஜ், யானை ஊர்வலத்தோட ஒரு பக்கம். ரெண்டாவது கீழே வந்து என்னென்னா ஒரு கிராமம் மாதிரி செட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு வில்லேஜில் பிள்ளையார் கோவில், அங்கே ஒரு ஐயர் பூஜை பண்ணுறார், மக்கள்லாம் வந்து கும்பிடுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு பக்கம் கரகாட்டம் நடக்குது, பக்கத்தில் ஒரு டீ கடை, எல்லாரும் டீ சாப்பிட்றாங்க. அதுக்கப்புறம் கீழே வந்து தொழிலாளர்கள் இருக்காங்க, செருப்பு தைக்கிறவன், மாவரைச்சி கொடுக்குறவன், குயவன், அதுக்கப்புறம் இரும்பு கொல்லன், அதுக்கப்புறம் வந்து குரங்காட்டி, அதுக்கப்புறம் விவசாயிங்கள்லாம் அங்கே இங்கே ஏதோ வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பழம் விற்கிறவ, இதெல்லாம் நான் வந்து செட் பண்ணி வச்சுருக்கேன். இங்கே வந்து குருகுல முறைப்படி அந்த காலத்தில் வில் வித்தை எப்படி கற்றுண்டாங்க, பாண்டவர்கள் துரோணாச்சாரியர் பாண்டவர்களுக்கு துரோணாச்சாரியர் எப்படி ட்ரெயின் பண்ணுறாரு காட்டில், அது ஒரு செட்டாக வாங்கி வச்சுருக்கேன். இது வந்து மாடர்ன் ஸ்கூல் ஆஃப் எஜுகேஷன். அதனால் பசங்கள்லாம் உட்காந்து டீச்சர் சொல்லி கொடுக்குறாரு, பசங்க உட்காந்து டேபிள் சேர் போட்டு கவனிக்கிறாங்க.
கன்க்ளூட் பண்ணிடு. உங்களுக்கு இந்த வீடியோ.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.